இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மதிமுகவுக்கு ஒரு தொகுதி கொடுத்தது மன வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
அதாவது நீங்கள் போன முறை போன முறை எங்ககிட்ட வந்து ராஜ்யசபா மெம்பரும் கிடையாது. அப்போது அப்போ நாங்கள் பேசும்போது என்னென்னா, ஒரு லோக்சபா சீட்டு உங்கள் தலைவர் Vaiko க்கு பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சரியில்லாதனால அவரால் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட முடியாது. அதனால் உங்களுக்கு இன்னொரு லோக்சபாவில் அவருக்கு நாங்கள் ராஜ்யசபா அனுப்பிடுறோம். நாளைக்கு தேர்தல் பரப்புரை மாத்திரம் கிடையாது, நாளைக்கு ஜெயிச்சு வந்தாலும் தொகுதி முழுக்க அவரால் பயணிச்சு செய்ய ரொம்ப கஷ்டம். அதனால் ராஜ்யசபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இப்போ இனி ஒரு பதினஞ்சு மாதம் இருக்குது அவருக்கு பதவிக்காலம். இன்னொரு பதினஞ்சு மாதம் பதவிக்காலம் இருக்கும் பொழுது மறுபடியும் இன்னொரு ராஜ்யசபா கொடுத்தானா கூட்டணி இயக்கங்கள் மத்தியில் எல்லாரும் கேட்குறாங்க, ராஜ்யசபா கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு மூணு எண்ணிக்கைங்கிற ஒரு விவாதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எங்களுக்கு பழைய கணக்குப்படி ஒரு ராஜ்யசபா ஒரு லோக்சபாங்க இப்பயும் இருக்குது. அதே வேலையாக திமுக அவங்க சொல்லியிருக்காங்க எங்கிட்ட, அடுத்து அவருடைய பீரியட் முடியும் போது கண்டிப்பாக அண்ணா Vaiko க்கு நாங்கள் செய்யாம யாருக்கு செய்ய போகிறோம்? கண்டிப்பாக அவர் இன்னைக்கு இருக்கிற முதிர்ந்த முதல் முது மூத்த திராவிட இயக்க தலைவர்கள் அவரும் ஒருத்தர், கண்டிப்பாக அவர் செய்வேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு ஆனால் எங்கள் இயக்க தோழர்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு அங்கங்கே ஒரு சங்கடம். ஏன்னா அறிவிப்புகள் வரும்போது அங்கங்கே ரெண்டு ரெண்டுன்னு போட்டுட்டு எங்களுக்கு போடும்போது ஒன்றுன்னு போடும்போது அந்த மன வருத்தம் இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பாக இருந்தது. அதே வேளையில் இப்போ இந்த தடவை நாங்கள் சொந்த எங்களுடைய சின்னத்தில் இங்கே நிற்க போகிறோம். தேர்தலுக்கு எலெக்ஷன் கமிஷனில் நாங்கள் பம்பரத்துக்கு நாங்கள் கேட்டிருக்கோம். பம்பரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பம்பரம் கிடைக்கலன்னா எங்களுக்கு பொது சின்னத்தில் ஏதோ ஒரு சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுறோம். கிட்டத்தட்ட நான் தெரிஞ்ச வரைக்கும் போன மக்கள் நல கூட்டணியில் நாங்கள் பம்பர சின்னத்தில் நின்று, ஆனால் வெற்றி பெறலை. நாங்கள் வெற்றி பெற்றது கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆச்சு. எங்கள் சொந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று பதினாலு வருஷம் ஆச்சு. பதினாலு வருஷம் கழிச்சு மதிமுக மதிமுகன்னு ஒரு எம்பி எங்கள் சொந்த சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுற ஒரு வாய்ப்பை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நாங்கள் எங்கள் இயக்க தோழருக்கு அது மிகப்பெரிய ஒரு மாமருந்துன்னு தான் சொல்லுவேன் நான். அதனால எனக்கு எல்லா எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு நான் புதுவை உட்பட நாற்பது தொகுதியிலும் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணம் தான் எங்களுடைய இயக்க தோழர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற தோழர்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்கு.